அடே அப்பா, ஒரு நாளா இரண்டு நாளா, எத்தனை நாட்கள், எவ்வளவு நீண்ட பிரயாணம். முருகா, என் கடமை முடிந்ததா?
பாட்டி பாட்டி, சும்மா பூலோகத்தையே பாக்குறீங்க, கொஞ்சம் ஆகாசத்தையும் தான் பாரு.
ஏனப்பா அவ்வளவு உயரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறாய்?
இங்க இருந்தா தான் உலகமெல்லாம் நல்லா தெரியுது பாட்டி. பாட்டி ரொம்ப களைப்பா இருக்கியே, ரெண்டு நாகப்பழம் போடட்டுமா?
போட.
சுட்ட பழம் வேணுமா, சுடாத பழம் வேணுமா?
பழங்கூட சுடுமாப்பா? சுடாத பழமே போடு.
நான் உழுப்புறேன், நீ சுடாத பழமா பார்த்து எடுத்துக்க. ஏன் பாட்டி சுடுதா? சுடாத பழத்தை கேட்டுட்டு சுட்ட பழத்தை ஏன் எடுத்த பாட்டி? நல்லா ஊதி சாப்பிடு.
கருங்காலி கட்டைக்கு நாணாத கோடாலி இருங்கதலித்தண்டுக்கு நாணும்.
என்ன பாட்டி என்னமோ சொல்றியே?
உலகமெல்லாம் உபதேசித்து வந்த எனக்கு இந்த சின்ன விஷயம் புரியவில்லையே. யாரப்பா நீ?
நான் தான் ஆண்டிக்கோனார் மகன் கந்தன். என்ன தெரியலையா உனக்கு? எங்க நல்லா பாரு.
முருகா, இது என்ன விளையாட்டு? வேலனே செந்தமிழ் வித்தகானி கொண்ட வெற்றி வடிவேலும் எங்க?
செந்தமிழ் வித்தகானி கொண்ட வெற்றி வடிவேலும் எங்கே? விண்ணவர் குறை தீர்த்த விமலனே உன்னருமை வஞ்சேவர் கொடியும் எங்கே? கோலாகல குமரி வள்ளி தெய்வானையுடல் கோலாகல குமரி வள்ளி தெய்வானையுடல் கோலமயில் தானும் எங்கே? கோலாந்தி எந்தன் குழந்தையாய் வந்ததே, கோலாந்தி எந்தன் குழந்தையாய் வந்ததே குமரனேகே ஆறுமுகனே. மயிலேறும் வடிவேலனே, மயிலேறும் வடிவேலனே, இந்த வயதான கிழவி முன் வாதாட வந்தாயோ மயிலேறும் வடிவேலனே. வயலேயில் துணை நானந்தோ சிறு பயலேயில் துணை நானந்தோ பரிகாசம் புரிந்தேனே பரிந்தில் நீ பொறுப்பாயோ மயிலேறும் வடிவேலனே. கனி தந்து விளையாடினாய் உள்ளம் கனிவோடு என்னை நாடினாய். இனிதான தமிழ் தந்து எனையாளும் பெருமானே தனியாய் நீ வர வேண்டுமோ முருகா, தனியாய் நீ வர வேண்டுமோ? இந்த தவக்கோலம் எனக்காகவோ அருஞான வடிவேலும் இருமாதர் புடை சூழ வர வேணும் மயில் மீதில்ல முருகா, வர வேணும் மயில் மீதில்ல.
அவ்வையே, அமுதினும் இனிய உன் பாடலின் சுவையை பருகுவதற்காகவே இந்த கோலம் கொண்டு இங்கே எய்தினோம். எங்கே உலகத்தில் அரியது எது?
அரியது கேட்கின் வரிவடி வேலோய், அரிது அரிது மானிடராதல் அரிது.
இனியது?
இனியது கேட்கின் தனிநடு வேலோய், இனிது இனிது ஏகாந்தம் இனிது.
கொடியது எது?
கொடிது கொடிது வறுமை கொடிது.
உண்மைதான். உலகத்தில் பெரியது எது?
பெரியது கேட்கின் எரிதவள் வேலோய், பெரியது கேட்கின் எரிதவள் வேலோய், பெரிது பெரிது புவனம் பெரிது, பெரிது பெரிது புவனம் பெரிது. புவனமோ புவனமோ அரவினுக்கொரு தலைப்பாரம் அறவோ உமையவள் சிறுவிரல் மோதிரம் உமையோ இறைவர் பாகத் தொடுக்கம் உமையோ இறைவர் பாகத் தொடுக்கம் இறைவரோ தொண்டர் உள்ள தொடுக்கம். இறைவரோ தொண்டருள்ள தொடுக்கம் இறைவரோ தொண்டருள்ள தொடுக்கம். தொண்டர்தம் பெருமை தொண்டர்தம் பெருமை தொண்டர்தம் பெருமை தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதே.
அவ்வையே, நீ இவ்வுலகில் அவதரித்த கடமை நிறைவேறிவிட்டது. இனி கைலாயத்துக்கு வந்து சேர்.